வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 11 படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Lokesh, music D Imman, DOP Karthik Ashokan, edited by Srikanth. இதில் நடிச்சிருக்கிறது naveen chandra, abhirami, Thileepan, ரேயா, ரித்விகா, ஆடுகளம் நரேன் மற்றும் பலர். படம் வந்து என்ன 11. இது வந்து ஒரு சீரியல் கில்லர் சம்மந்தப்பட்ட படம். அதில் வந்து ஒரு ட்வின்ஸ்க்கான அந்த ஒரு கான்செப்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது. முக்கியமாக போலீஸ் ஆஃபீஸர் ரோலில் வரக்கூடியவர் வந்து நம்மளோட naveen chandra. அதுக்கப்புறம் சப்போர்ட்டாக நிறைய காஸ்ட் வராங்க. நிறைய சீரியல் கில்லிங் நடக்குது. இந்த சீரியல் கில்லிங்லாம் யார் பண்ணுறாங்க? ஒரு பக்கம் ஒரு ஸ்கூல் பேக் ட்ராப் வேறு வருது, ஒரு ட்வின்ஸுக்கான ஸ்கூல் மாதிரி. அங்கே என்ன நடந்தது? ஹீரோ வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு லவ் ட்ராக் வர மாதிரி இருக்குது. அந்த ட்ராக் வருதா இல்லையா? இந்த சீரியல் கில்லிங்லாம் தடுக்க போகிறாங்களா இல்லையா? முதல்ல இந்த கேஸை ஹேண்டில் பண்ண ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, அது எப்படி ஆகுது? இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சீரியல் கில்லர் ஒரு த்ரில்லராக வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து 11. 11 என்ன அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் வந்து வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து முக்கியமாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நவீன் அவர்களாக இருக்கட்டும், கூட நடிச்சிருக்கிற சப்போர்ட்டாக இருக்கட்டும், அந்த சின்ன குழந்தைங்களாம் நடிச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே வந்து ஆக்டிங்கில் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்குவாங்க. மற்றபடி இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன ரோலோ அதை தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து அப்படியே தேவையான லெவலில் கரெக்டாக வந்து பண்ணிட்டு போகுது. மியூசிக் வந்து ஒரு பெரிய டிக் வாங்குற இடமா இருக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அங்கங்கே வரக்கூடிய சாங்ஸாக இருக்கட்டும், உண்மையாகவே வந்து நல்ல எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த ஹீரோ வரதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பில்டப் பண்ணி எலிவேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டாப் கிளாஸான ஒரு மியூசிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். அண்ட் விஷுவல்ஸ் படத்துக்கு இதெல்லாம் என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே டிக் வாங்கும். அண்ட் ஸ்டண்ட்டும் ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருந்தது. நம்ம வந்து ஒரு கிரிப்பிங்காகவே வச்சிருந்தது ஸ்க்ரீன் ப்ளே, அதுவும் வந்து டிக் வாங்கும். இதெல்லாம் வந்து டிக் வாங்கக்கூடிய விஷயம். இந்த சஸ்பென்ஸையும் அந்த த்ரில்லையும் வந்து ரொம்ப அழகாக வந்து கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக டிக் வாங்குற விஷயமா இருக்குது. டிக் வாங்காத விஷயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வந்து ஹீரோ வந்து இதுதான் கேரக்டரைசேஷன் வச்சிருப்பாங்க. பெருசாக நிறைய சிரிக்க மாட்டார். அவருக்கு ஒரு ஃபன் எலிமெண்ட் இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, ஒரே டோனில் ஒரே ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனாக இருக்குது. அது வந்து கிளைமேக்ஸில் வந்து அது படத்துக்கு உதவ போதா அப்படின்னு பார்த்தா அது வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதை ஒரு ப்ரெடிக்டபுளாக இல்லாமல் அந்த கேரக்டரைசேஷனை வந்து கொஞ்சம் வேறு மாதிரியாக மாற்றிருக்கலாம். அந்த இடம் வந்து கொஞ்சம் வந்து டிக் வாங்காம போக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் காஸ்டிங், ஒரு சில காஸ்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்கேலை கொஞ்சம் பெருசாக்கியிருந்தாங்கன்னா படம் வந்து இது வெறும் நல்ல படம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய படமாக வந்து மாறி இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து டிக் வாங்காது. அண்ட் ஸ்க்ரீன் பிளே வந்து எவ்வளோ நல்லா இருந்தாலுமே வந்து அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் ஒரு சில இருக்கிறத வந்து அந்த இடத்துல அந்த காஸ்டிங் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்ததுன்னா அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உதவி இருக்கும். ஸோ ஓவரால் இந்த மேக்கிங் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம்ன்ற ஃபீல் வந்து நிறைய பேருக்கு வரும். அந்த இடம் டிக் வாங்காமல் போக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதெல்லாம் வந்து டிக் வாங்காத விஷயம். பட் இதெல்லாம் வந்து படம் எதுவும் வந்து நமக்கு வந்து போர் அடிக்குமான்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல என்கேஜிங்காக கொண்டு போகுது படம். இந்த சீரியல் கில்லிங், இந்த கிரைம் சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி த்ரில்லரான படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக இந்த படத்தை நீங்கள் வந்து தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.